autism ரிலேட்டடாக சில கட்டுக்கதைகள் இருக்குது. அதோடைய உண்மை என்னென்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello everyone, I'm Renuka, audiologist and speech language pathologist by Lotus Care Rehab. Lotus Care Rehabல நாங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். பேச்சு சம்மந்தமான குறைபாடு உள்ளவர்களுக்கு நாங்கள் ஆன்லைன் தெரப்பி அண்ட் கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். பேச்சு குறைபாடுள்ள சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரைக்கும் பேச்சு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். autism பற்றி சில கட்டுக்கதைகள் இருக்குது. அதோடைய உண்மை என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏன்னா சில பேரண்ட்ஸ் வந்து சில சோர்ஸ்லேருந்து அவங்க பார்க்குறது மூலிமா கேட்குறது மூலிமா, ஐயோ நம்ம குழந்தைக்கும் இந்த பிரச்சனை இருக்கே, நம்ம குழந்தையுடைய லைஃப் இப்படி தான் இருக்குமா, இந்த மாதிரி ஆகிடுமான்னு சிலர் மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸோ அதோடைய உண்மை என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். autism வந்து ஒரு மனநோய் அப்படின்னு சொல்கிறாங்க. autism வந்து ஒரு மனநோய் கிடையாது. இது வந்து neuro divergent condition. Neuro divergent condition அப்படிங்கிறது அவங்களுடைய மூளையுடைய ஸ்ட்ரக்சர், அதாவது பிரெயின் ஸ்ட்ரக்சர் வந்து நார்மலாக தான் இருக்கும். பட் அவங்க அந்த மூளையில் நடக்கக்கூடிய ப்ராசஸில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து பிரெயினில் இருக்கிற நியூரான்ஸ் வந்து வயர் ஆகிற விதம் வேறுபடுறதுனால அவங்கள நியூரோ டைவர்ஜென்ட் கண்டிஷன்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு மனநோய் கிடையாது. இது ஒரு டெவலப்மெண்டல் டிஸார்டருக்கு கீழே வரக்கூடிய ஒரு கண்டிஷன். ஸோ இந்த ஆட்டிசம்மால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து ஜென்ரலாகவே வந்து சோஷியல் இன்டராக்ஷன்லேயும் கம்யூனிகேஷனில் பிஹேவியரலி சில சிம்டம்ஸ் வந்து இருக்க செய்யும். ஸோ அவங்க யார் கூடயும் மிங்கிள் ஆகாமல் பேசாமல் இருக்கிறதுனால இன்டர்னலி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆங்ஸைட்டியாகவும் டிப்ரெஷனாகவுமே காணப்படுவாங்க சில சமயங்களில். ஸோ அவங்களுக்கு பிஹேவியரல் இஷ்யூஸ் இருக்கலாமே தவிர இது ஒரு மனநோய் கிடையாது. இது ஒரு முற்றிலும் தவறான கருத்து. ரெண்டாவது, autism வந்து பெண்களுக்கு வராது, இது ஒரு ஆண் குழந்தைக்கான குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை என்னென்னா autism வந்து பையனுக்கு தான் வரும், பொண்ணுக்கு வராதுன்னு எங்கேயும் சொல்லப்படலை. autism யாருக்கு வேணாலும் வரலாம். autism வந்து எவிடெண்ட்டாக தெரியறது வேணால் குறைவான வயசில் பசங்களுக்கு வந்து அதிகமாக தெரியலாமே தவிர இது வந்து பெண்களுக்கான நோய் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. autism யாருக்கு வேணாலும் வரலாம். பெண்களுக்கு வந்து இந்த autism எவிடெண்ட்டாக தெரியாததுக்கான காரணம் நேச்சுரலாகவே பெண்களுக்கு அந்த மாஸ்கிங் கெப்பாசிட்டி வந்து இருக்கிறதுனால ஜென்ரலாக இப்போ ஆட்டிஸ்டிக் ட்ரைட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஆட்டிசம்மால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு சில பிஹேவியரல் சிம்டம்ஸ் இருக்கலாம், கம்யூனிகேஷன் இஷ்யூஸ், சோஷியல் இஷ்யூஸ்லாம் இருக்கலாம் இல்லைங்களா. ஸோ அது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி எந்த என்விரான்மெண்ட்டில் இருக்காங்களோ மற்றவங்கள பார்த்து அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ ஸோ அதை பார்த்து காப்பி பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கிறதுனால ஜென்ரலாக அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்ட்ரகிளை வந்து அவங்க மாஸ்க் பண்ணிக்கிட்டு அதை பழக கற்றுக்குறாங்க பெண் குழந்தைங்க. ஸோ அவங்களுக்கு வந்து autism இருக்கிற மாதிரி வெளியே தெரியறதில்லை. ஸோ ஜென்ரலாக இப்போது ஒரு autism குறைபாடுள்ள ஒரு பெண் குழந்தைய பார்த்திங்கன்னா அவள் ரொம்ப ஷையாக இருக்கா, அவள் யாரு கூடயும் பேச மாட்டா, இன்ட்ரோவர்ட்டான டைப்பு, எங்ககிட்டலாம் நல்லா பேசுவாள். ஸோ அந்த மாதிரி தான் வெளியே தெரிவாங்க. பட் ஆனால் அது ஒரு autism குறைபாடாக தெரியாது. ஸோ பெண் குழந்தைகளுக்கு சிறிய வயதில் இது autism குறைபாடு தான்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நிறைய மிஸ்டயக்னோஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ எவிடெண்ட்டாக தெரியாததுனால ஸோ பெண் குழந்தைகளுக்கு வராதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. பட் ஆனால் இதுவே ஆண் குழந்தைக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து நல்லா எவிடெண்ட்டாக தெரியும். பெண் குழந்தைக்கு வயசு அதிகரிக்க அதிகரிக்க தான் அவங்களுடைய அந்த ஆட்டிஸ்டிக் ட்ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். மூணாவது, autism வந்து பேரண்ட்ஸ் சரியாக வளர்க்காததுனால கவனிக்காததுனால தான் வருதுன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு தவறான கருத்து. autism அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி neuro divergent condition. So autism வந்து இவங்கனால தான் வரும் அவங்கனால தான் வரும்னு சொல்ல முடியாது. autism வந்து ஒரு ஜெனட்டிக்கலாக சில என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் மூலியமாக யாருக்கு வேணாலும் வரலாம். இப்போ வந்து ஒரு பேரண்டிங் ஸ்டைல்னால தான் வந்து இந்த குழந்தைக்கு autism வந்துச்சு, அம்மா வந்து கவனிக்காததுனால தான் வந்துச்சு, ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாததுனால தான் வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஆட்டிசம்ங்கிற கண்டிஷன் யாருக்கு வேணாலும் வரலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்மா வந்து நிறையவே இருக்குது. ஈஸியாக வந்து இந்த பேரண்ட்டை வந்து ஒரு அம்மாவையோ ஈஸியாக வந்து ப்ளேம் பண்ணிடுவாங்க. இவங்க சரியாக கவனிச்சிக்காதனால தான், உன்னால தான் பையனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, உன்னால தான் பையன் சரியாக பேசாமல் இருக்கான் அப்படின்னு ஈஸியாக பெண்களை ப்ளேம் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஸ்டிக்மாவை கண்டிப்பாக நீங்கள் உடைக்கணும். இது வந்து பேரண்ட்னால, பேரண்டிங் ஸ்டைல்னால வந்து வர்றது கிடையாது. ஸோ இதனால நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஐயோ நம்ம குழந்தைய நம்ம தான் ஸ்பாயில் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணி அவங்க ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு போயிட்டு, ஸோ அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் எமோஷனுடைய ஆல் the time வந்து அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த குழந்தைய வந்து கவனிச்சுக்கிறது, இது எல்லாமே ஒரு கில்ட்டி ஃபீலிங்லேயே இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதிலேருந்து வெளியே வரணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எமோஷனோடு உங்கள் குழந்தைய பார்க்குறீங்க, ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குழந்தைக்கிட்ட ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் வந்து கொண்டு வர முடியும். நாலாவது வந்து autism உள்ள குழந்தை வயசு அதிகரிக்க அதிகரிக்க அவங்க autism cure ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் தவறு. autism வந்து வயசு அதிகரிக்க அதிகரிக்க வந்து க்யூர் ஆகாது. ஆட்டிசம்க்கு வந்து க்யூர் கிடையாது. ஸோ ஆட்டிசம்ங்கிறது இந்த நியூரோ டைவர்ஜென்ட் கண்டிஷனுடைய பிறந்த ஒரு குழந்தை நியூரோ டைவர்ஜென்ட் கண்டிஷனாக இருக்கிற ஒரு இளைஞராகவோ முதியவராக தான் வளர்றாங்களே தவிர அவங்க இந்த கண்டிஷனில் இருந்து வெளியே வர முடியாது. பட் இந்த autism ஸ்பெக்ட்ரம் டிஸார்டர்னால அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய சில சிம்டம்ஸ் அண்ட் டிஃபிகல்ட்டிஸ், சில ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க what ever அவங்க கோ த்ரூ பண்ணுறாங்களோ அதில் இருந்து வெளியே வரலாம். அவங்க வாழ்கிற அந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை மாஸ்க் பண்ணி அவங்களால வந்து டெய்லி லிவிங்கை வந்து அவங்க வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறத்தில் எடையில் உயரத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி நமக்கும் அவங்களுக்கும் பிரெயின் ப்ராசஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரென்ஸ் அது. ஸோ இது வந்து மெடிசன் சாப்பிட்றதுனால வந்து க்யூர் ஆகிடும், 100% க்யூர் ஆகிடுங்களா, மெடிசன் சாப்பிட்லாமா, நாங்கள் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் ஆட்டிசம்க்கு 100% க்யூர் கிடையாது. இது ஒரு கண்டிஷன். ஸோ அவங்க இந்த கண்டிஷனோடு தான் வாழணும். பட் அவங்க வாழ்க்கை தரத்தை வந்து வாழ்கிற இடத்துல அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நார்மலாக அவங்கள வந்து நம்ம வாழ வைக்க முடியும். ஸோ இப்போ க்யூர் இல்லை தெரப்பி மட்டும் ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த autism ஸ்பெக்ட்ரமில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சோஷியல், கம்யூனிகேஷன், பிஹேவியரல், சென்சரி இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய டெவலப்மெண்டல் இஷ்யூஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாமே ரைட் டைமில் ஏர்லி இன்டர்வென்ஷன் எடுக்கிறது மூலியமாக இந்த மாதிரியான ஆட்டிஸ்டிக் ட்ரெய்ட்ஸை வந்து அவங்க குறைச்சி இது எல்லாத்தையுமே சப்ரெஸ் பண்ணி அவங்க வாழக்கூடிய அந்த கம்யூனிட்டியில் ஒரு நார்மலாக வந்து சில சிம்டம்ஸ் எல்லாமே குறைச்சி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அடாப்ட் பண்ணி வாழ முடியும். autism வந்து வயசு அதிகரிக்க அதிகரிக்க வந்து autism கண்டிஷன்லேருந்து அவங்க வெளியே வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆட்டிசம்க்கு வந்து 100% க்யூர் கிடையாது. ஃபிஃப்த்து ஒன் என்னென்னு பார்த்தோன்னா, autism இருக்கிற குழந்தைக்கு வந்து மன வளர்ச்சி குறைபாடு இருக்கும், அவங்களுக்கு வந்து சிவியர் டிஃபிகல்ட்டிஸ் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. autism வேறு, மன வளர்ச்சி குறைபாடு அதாவது இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி அப்படிங்கிறது வேறு, ரெண்டும் வேறு வேறு கண்டிஷன். ஸோ autism உள்ள குழந்தை ஒரு சிலருக்கு வந்து ஐக்யூ லெவல் குறைவாக இருக்கலாமே தவிர பட் மோஸ்ட் ஆஃப் the சில்ட்ரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஐக்யூ லெவல் ஆவரேஜ் இல்லை அபோவ் ஆவரேஜில் தான் வந்து இருப்பாங்க. ஸோ நிறைய ஆட்டிஸ்டிக் ஃபீச்சர் இருக்கிற குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஸ்பெஷலி ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ரொம்ப டேலண்டடாகவுமே இருப்பாங்க. ரொம்ப சில விஷயங்கள்லாம் ஸ்பெஷல் டேலண்ட்ஸாகவுமே கூட அவங்க இருக்க செய்வாங்க. ஸோ autism இருக்கிற குழந்தைக்கு மன வளர்ச்சி குறைபாடு இருக்குங்கிறது ஒரு தவறான கருத்து. சிக்ஸ்த்து ஒன், autism உள்ள குழந்தையால் எமோஷனை வந்து ஃபீல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. யா, டெஃபினெட்லி அவங்களுக்கு வந்து எமோஷ்னல் ஸ்கில்ஸில் அதை ரெகுலேட் பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்து எமோஷனை ஃபீல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களாலையும் எமோஷன்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஆனால் அவங்க வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற எமோஷன்ஸை தேவையான நேரத்தில் தகுந்த இடத்துல அவங்க அப்ளை பண்ணுறதுல, அதாவது ப்ராசஸ் பண்ணுறதுல வந்து ப்ராப்ளம் இருக்கலாமே தவிர அவங்களும் எமோஷன்ஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. They will also express their own emotions. So வந்து அவங்களுக்கு வந்து எமோஷன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க எமோஷன்ஸையுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க, அதை எக்ஸ்ப்ரெஸும் பண்ணுவாங்க அவங்களுடைய க்ளோஸ்டான பீப்புள்கிட்ட. நெக்ஸ்ட் ஒன், autism குறைபாடுள்ள ஒரு குழந்தை நார்மலான வாழ்க்கையை வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு தவறான கருத்து. உண்மை என்னென்னா, autism குறைபாடுள்ள ஒரு நபரால் நார்மலான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். அவங்க ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணி ஒரு குடும்ப வாழ்க்கையும் வாழ முடியும். மேபி அவங்களுக்கு வந்து சில சப்போர்ட்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் அண்ட் அவங்களுக்கு ஒரு அப்ராப்ரியேட்டான ரிசோர்ஸ்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா டெஃபினெட்லி அவங்களாலையும் வந்து கரெக்டான ஒரு வாழ்க்கையை அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அடாப்ட் பண்ணிக்கிட்டு வாழ முடியும். பட் இதுக்கு எல்லாமே கீ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்லியாக நீங்கள் ரைட் டைமில் ஐடென்டிஃபை பண்ணி ஏர்லி இன்டர்வென்ஷன் கொடுத்து என்னென்ன ஆட்டிஸ்டிக் ஃபீச்சர் இருக்குது, என்ன மாதிரியான விஷயத்தில் அவங்க டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரியான சப்போர்ட்டும் கைடன்ஸும் ஃப்ரம் the பிகினிங்கில் இருந்தே நீங்கள் கொடுத்துட்டு வர வர பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு இன்டர்னலாக இருக்கக்கூடிய அந்த எல்லா டிஃபிகல்ட்டிஸையுமே சப்ரெஸ் பண்ணி அவங்க வாழ்கிற அந்த கம்யூனிட்டியில் அந்த இடத்துல அந்த நீடுக்கு தகுந்த மாதிரி அவங்கள அடாப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து ஒரு நார்மலான லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இது நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு கேள்வியாகவே இருக்குது, எங்களுக்கு அப்புறம் எங்கள் குழந்தையோட லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ டெஃபினட்டாக இது வந்து எமோஷ்னலி வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம் தான். நம்ம குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சே நீங்கள் எமோஷ்னலாக நீங்கள் ஃபீல் பண்ணுறது okay, but there are lot of positive things. ஏன்னா இப்போ சில விஷயங்கள் நான் உண்மைன்னு சொன்னதில் உங்கள் மனசை வந்து வருத்தப்படக்கூடிய சில இதுவுமே இருக்கலாம். பட் இருந்தாலும் இதுதான் உண்மை, இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் ஆன் ஆகி அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் குழந்தைய நீங்கள் மோல்டு பண்ணுனா தான் அவங்களுக்கு ஒரு பிரைட்டான எதிர்காலத்தை, ஒரு இண்டிபெண்ட்டாக அவங்களால வாழ்கிறதுக்கு நீங்கள் வழிவகுக்க முடியும். ஸோ I hope இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இது வந்து நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ இல்லை, இதுதான் உண்மை. இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதில் என்ன பாசிட்டிவோ அதை நம்ம என்ன கொண்டு வர முடியுமோ அது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது தான் ஸோ உங்கள் குழந்தைக்கு வந்து இது என் குழந்தை இந்த ஸ்டேஜில் இருக்கான், நான் இந்த லெவலுக்கு அவனை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து உங்கள் மைண்டுக்கு வரும். ஸோ நீங்களும் கான்ஃபிடெண்ட்டாக உங்கள் குழந்தைய பற்றி இது பண்ண முடியும். நாளைக்கு autism ன்ற ஒரு பேரை கேட்டாவே வந்து உங்களுக்கு பயம் இருக்காது. கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய உங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா என்விரான்மெண்ட்லேயும் இந்த சோஷியலி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும். உங்கள் குழந்தையையும் வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வளர வைக்க முடியும். So thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட் அஸ்.